லோ பட்ஜெட்ல டிசைர் தேடி இருக்கிறீங்களா? உடனே இந்த சேனல்ல பாருங்க. ரொம்ப லோ பட்ஜெட்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் விடிஐ டீசல் காருங்க. சூப்பரான வண்டி, நேரில் பாருங்க, வீடியோ காமிக்கிறேன். இந்த வண்டிக்கு லோனு ரெண்டு லட்சத்துல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் பண்ணலாம் கண்டிப்பா. நீங்க தமிழ்நாட்டில் எங்க இருந்தாலும் பண்ணி கொடுக்கலாம். டீசல் காரு, நாலு புது டயரு, சில்வர் கலரு, நல்ல மைலேஜ் வருதுங்க. ஒரு லிட்டர் டீசல் போட்டா கட்டாயம் இது வந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருதுங்க வித் ஏசி. அதாவது டிசைர்ல நீங்க யாராச்சும் யூஸ் பண்ணியிருந்தா உங்க உங்களுடைய மைலேஜ் இதுல கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்க டிசைர் யூஸ் பண்ற ஆளா இருந்தா இந்த வீடியோக்கு கீழே கட்டாயம் இதனுடைய ஃபீட்பேக் போடுங்க. இதனுடைய டிஸ்அட்வான்டேஜ் ஏதாவது ஏதாச்சும் இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஏன்னா என்னுடைய கஸ்டமர்களுக்கு ஃபீட்பேக் முக்கியம். நீங்க கொடுக்குற மதிப்பீடு தான் இந்த வண்டியோட சேல்ஸோட இன்க்ரீஸ் ஆகும். ஸோ என்னை சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனல் பார்க்குறதா இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லோ பட்ஜெட்ல லேட்டஸ்ட் காருங்கெல்லாம் ரொம்ப கம்மி ரேட்ல போடுவேன். அது எங்கன்னா தீபக் கார்ஸ், காட்பாடி காந்தி நகர்ல அக்சலம் காலேஜ் பக்கத்து தெருவுலயே. லொக்கேஷன் தேடி அலையவே தேவையில்ல. அக்சலம் காலேஜுக்கு பக்கத்து தெருவில் நம்மளது ஆஃபீஸ் இருக்கு தீபக் கார்ஸ். அருமையான காருங்கெல்லாம் நிறைய வண்டி இருக்குது, கண்டிப்பா பார்க்கலாம். இப்போ இந்த காரோட டீட்டெயில்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. இது சில்வர் கலர் காருங்க, நாலுமே புது டயர் தான். எக்கோமா டயரு கண்டிப்பா வந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஏற்கனவே ப்ரீவியஸ் வீடியோல போட்டிருக்கிறேன். அதே போல பாருங்க, இன்டீரியர்லாம் நீட் அண்ட் கிளியரா இருக்கும். பக்காவான கிளியரான வண்டி, வேற எங்கேயும் கிடைக்காது. கம்பெனி கம்பெனி ஆடியோ சிஸ்டம் வந்தது. கிலோமீட்டர் கூட லோ மைலேஜ் தாங்க. கிலோ லோ மைலேஜ்ல ஒரு டீசல் கார் வாங்கணும்னா தீபக் கார்ஸ்ல. ஷீட்டெல்லாம் பாருங்க, அப்பிள் சரியில எவ்வளவு சுத்தமா கிளீனா இருக்கு பாருங்க. கிளீனான கார் வேணும்னா லோ பட்ஜெட்ல அது நம்மகிட்ட மட்டும் தாங்க. பாருங்க, பேக் சைடு ஷீட்டு கவரும் காமிக்கிறேன். சில பேர் ஷீட்டு கேட்குறீங்க, பவர் விண்டோ கேட்குறீங்க. இது நாலு விண்டுமே பவர் விண்டோங்க. பாருங்க எவ்வளோ தெளிவான காரெல்லாம் காமிக்கிறோம். தீபக் கார்ஸ்ல மட்டும்தான் இவ்வளோ தெளிவாக பொறுமையாக காமிப்போங்க. அவசர அவசரமாக காமிச்சிட்டு ஓடுறது இல்லைங்க. அருமையான காரெல்லாம் தீபக் கார்ஸ்ல. வேற லெவலான வண்டிங்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக வரணும். உங்களுடைய தேவைகளை சந்திக்கிறதுக்கு தான் நான் இருக்கிறேன். நீங்கள் எந்த வண்டி தேடி இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்க. உங்களுடைய மதிப்பு இதில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களுடைய வேல்யூவை, இந்த வண்டியோட மதிப்பை கட்டாயம் நீங்கள் போடுங்க. நல்ல ப்ரைஸ் கேட்குற ஆளாக இருந்தால் நாங்களே உங்களுக்கு கால் பண்ணுவோம், கண்டிப்பாக கூப்பிடுவோம். நான் எல்லா வீடியோலும் சொல்கிறது அதுதான். தீபக் கார்ஸில் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த கார்ஸ்லாம் பாருங்கள். ஆனால் நம்மக்கிட்ட வந்து நேரடி டீல் தான்.
நேரடி டீல் பண்ணணும்னா அது எங்கிட்ட மட்டும் தான் வரணும். ப்ரைஸு ரீசனபிளாக இருக்கும். கட்டாயம் வேற எங்கேயும் கொடுக்க முடியாது. ஏன்னா நேரடி வியாபாரம் போது விலை வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக அவுட்லுக்கெல்லாம் ரொம்ப பெரிய வேலை எதுவுமே இருக்காது. எடுத்தால் ஓட்டலாம் நான் ஸ்டாப்பாக. நல்ல மைலேஜ். நீங்கள் சென்னைக்கு போயிட்டு வந்தால் ஏழ்நூறு ரூபாய் டீசலில் போயிட்டு வந்துடலாம் கட்டாயம். நான் ஒரு குரு உறுதி. அது வந்து வேலூர் மக்கள் மட்டும்தான். அதுக்காக நீங்கள் மதுரை ஆள் வந்துடுவாதீங்க. இது மதுரை வண்டி ஸ்பெஷல் வர டிஎன் ஃபிஃப்டி நைனு வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா, இது ப்ரைஸு சொல்லலைல்ல உங்களுக்கு, மறந்துட்டுங்க. ப்ரைஸ் கேட்கறது வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, கட்டாயம் சிறப்பான விலைக்கு கண்டிப்பாக பண்ணி தரேன். அதே போல் நாலு டயர், டயரும் நல்லா ஒர்க் எதுவும் இல்லை, இன்சூரன்ஸும் கரண்ட்ல. அதுபோல் நல்ல வண்டி வேணும்னா தீபக் கார்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னாக்கா நான் எதாவது அடுத்தவங்க வண்டி கெட்ட வண்டி சொல்ல வரல. நாங்கள் தேடி கொண்டு வர வண்டியெல்லாம் எங்கள் கஸ்டமருக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறதெல்லாம் நல்ல வண்டி மட்டும் தான் போடுவோம். கண்டிப்பாக ஒவ்வொரு வீடியோலையும் நீங்கள் ஃபீட்பேக்கெல்லாம் பாருங்கள். க்ளீனான வண்டி தான் போடுவோம். அதே போல் வண்டியில் ஏதாச்சும் செலவு இருந்தால் கண்டிப்பாக மெசேஜ் போட்டுருவோம். அதில் நாங்களே மெசேஜ் சொல்லிவிடுவோம். ஏன்னா வெளியிலேருந்து வர்றீங்க, இந்த வண்டிக்கு கூட நீங்கள் இந்த மதுரையிலேருந்து வரலாம், கோயம்புத்தூர்லேருந்து வரலாம், சேலத்துலேருந்து வரலாம், நாகப்பட்டினத்துலேருந்து வரலாம், எங்கேருந்தாலும் வாங்க, தைரியமாக வாங்க. நல்ல ரன்னிங் கண்டிஷன் வண்டி, செலவில்லாத வண்டி. கட்டாயம் விலை குறைப்பு உண்டு. மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. எவ்வளோ குறைக்கிறாங்களோ உங்களுக்கு நான் எவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக கண்டிப்பாக குறைச்சி தருவேன். ஆனால் வித் பணத்தோடு வரணும். பணத்தோடு வந்தால் மட்டும்தான் இந்த ப்ரைஸ் எல்லாம் நான் குறைக்க முடியும். ஏன்னா யாரும் பணத்தை பார்க்க மாட்டாங்க, மனுஷனை பார்க்க மாட்டாங்க, பணத்துக்கு தான் வேல்யூ இருக்குது. அதனால் சொல்ல போகிறேன். அதனால் வந்து உங்களுடைய வண்டி எதுனாலும் எக்ஸ்சேஞ்ச் கண்டிப்பாக எடுத்துக்கிறோம். ஆனால் வண்டி ரன்னிங்கில் வந்தால் மட்டும் போதும். அதே போல் டிஎன் வண்டியாக இருக்கணும். மற்றதெல்லாம் நாங்கள் பார்த்துப்போம். எங்கள் வீடியோவெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. இல்லை நீங்கள் ஏதாச்சும் தேடுற நிறைய வீடியோ போடலை, சுற்றி பாருங்கள், நிறைய வீடியோ வண்டி இருக்குது பாருங்கள். ஆனால் வந்து உங்களுக்கு ஏன் சொல்லலைன்னாக்கா சில வண்டி போடக்கூடிய சுச்சுவேஷனில் இல்லை, டைம் இல்லைன்றதை விட மெயினாக நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன். ஸோ அதனால் கட்டாயம் உங்களுடைய தேடுதல் எது இருந்தாலும், எந்த கார் நீங்கள் தேடி இருந்தாலும் கண்டிப்பாக மெசேஜ் கொடுங்க. நீங்கள் டூ வீலர் கூட எக்ஸ்சேஞ்ச் போடலாங்க, கார் தான் எக்ஸ்சேஞ்ச் போடணும்னு இல்லை. டூ வீலர் கொடுத்து கூட கார் எடுத்துக்கலாம். எக்ஸ்சேஞ்சு கண்டிப்பாக உண்டு. எந்த மோட்டார்னா எடுத்துவாங்க. ஏன்னா தீபக் காசுல எந்த இடத்துலையும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. பைக்கு கொடுத்து கார் எடுக்கிற ஆப்ஷன் எங்கேயுமே இருக்காது. நான் மட்டும்தான். நம்பி வாங்க. நல்ல வண்டி வேணா மட்டும் என்கிட்ட வாங்க. நேரடியாக டீல் பண்ணால் மட்டும் என்கிட்ட வாங்க. நேரடி கஸ்டமர் வண்டி வேணும்னா நம்மக்கிட்ட வாங்க. கட்டாயம் நல்ல ப்ரைஸ் பண்ணி தரேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.